மூச்சுக்கு 300 தடவை முருகேசன் நல்லவர், முருகேசன் நல்லவர்னு சொல்றீங்களே, முருகேசன்றது அவர் பேரு, நல்லவர்ன்றது அவர் படிச்சு வாங்கின பட்டமா?
நான் சொல்ல மாட்டேன், அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன்.
கள்ள தொடர்புல சொந்த சித்தப்பன் பொண்டாட்டியோட உல்லாசமா இருந்தான்னு நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன், அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன்.
அவன் கூட பிறந்த தங்கச்சியும் கட்டுன புருஷனை விட்டுட்டு கள்ள புருஷனோட படுத்திருந்ததை நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன், அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன்.
அவன் ஆத்தாளும் கட்டுன புருஷனை விட்டுட்டு கள்ள புருஷனை தேடி வந்து கட்டிக்கிட்டான்னு நான் சொல்ல மாட்டேன். அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன், அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். நாட்டு நடப்பு சுத்தம் இல்ல, சத்தியமா சுத்தம் இல்ல, நல்ல மனசுல குத்தம் இல்ல.
ஒரு சனமும் அவன் பேச்சத்தான் நம்புது, பேச்சத்தான் நம்புது. ஒரு சனமும் அவன் பேச்சத்தான் நம்புது. கெட்டு சீரழியுது, கெட்டு சீரழியுது.
ஒரு சனத்துக்கும் வெக்கம் இல்ல. நான் சொல்ல மாட்டேன், அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்ல மாட்டேன், அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன்.
அப்புறம் யார் தாண்டா முருகேசன்? இவங்களை வச்சுக்கிட்டு இந்த கேஸை வேற முடிக்கணும்.
முருகேசன் ரொம்ப நல்லவர் சார்.
டேய்.
அட இன்னுமாடா அவனை நம்புறீங்க? அட சனியம் பிடிச்சவங்களா, சமுதாயம் சீரழிஞ்சது பத்தாதாடா, இன்னுமாடா நான் அவனை அவன் பேச்ச நம்புறீங்க? அட உங்களுக்கு சூடு சொரணை இல்லையா?